அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி ஆகஸ்ட் 16, 2025. இன்றைய புது விற்பனை பதிவாக நாம் பார்க்க இருப்பது என்னென்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் பிடித்தமான நிறம், நிறைய பேர் கேட்டிருந்த நிறத்தில், அதாவது சுத்தமான ஒரு செவலை நிறத்தில், மடிக்கூச்சம் இல்லாத நல்ல குணமான இரண்டாம் ஏத்து, தற்போது 6 பல் தரத்தில் உள்ள சுழி சுத்தமான, ஒரு நாளைக்கு கன்றுக்கு போக 3 லிட்டருக்கு குறையாத அளவில் கறவை திறன் கொண்ட, தற்போது 4 மாதங்கள் சினை உறுதி செய்யப்பட்ட ஒரு நல்ல குணமான மடிக்கூச்சமில்லாத ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் கால் அணைக்காமலேயே கறவை எடுக்கக்கூடிய வகையில் புதிதாக ஒரு நாட்டுக்குட்டை பசு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்க கூட தாராளமாக தேர்ந்தெடுத்து வளர்க்கக்கூடிய வகையில் உள்ள ஒரு நல்ல முகலட்சணமான சிறிய கொம்புடன் கூடிய சுழி சுத்தமான, அதாவது நெற்றி ராஜா சுழின்னு சொல்லுவோம், அது ஒரே ஒரு சுழி சுத்தமாக இருக்கிறது. கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. முதுகில் இருக்கக்கூடிய சுழி திமிழுக்கு பின்னால் அதுவும் சரியான இடத்தில் ஒரே ஒரு சுழி சரியாக அமைந்துள்ளது. ஆக எந்த ஒரு தவறான சுழிகளும் இல்லாத சுழி சுத்தமான நல்ல செவலை நிறத்தில் நல்ல முகலட்சணமான சிறிய கொம்பு அமைப்புள்ள 6 பல் தரத்தில் உள்ள 4 மாதங்கள் சினை நிறைவடைந்து சினை டாக்டர் மூலம் உறுதி செய்யப்பட்ட இந்த அழகான செவலை பசு, குட்டை பசு. இதனுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 2 அடி 10 அங்குல உயரம் மட்டும்தான். அதாவது 3 அடிக்கும் கீழே 2 இன்ச்சு உயரம் குறைவான ஒரு அழகான குட்டை பசு இது. இந்த பசு உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த வீடியோ பதிவிலேயே அனைத்து விவரங்களும் காட்டியிருக்கிறோம். மேலதிக விவரங்கள் எது தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. விலை விவரங்கள் பேசி தெரிந்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும் எங்களால் இயன்ற அளவு நாங்கள் வந்து வாகன வசதியை ஏற்படுத்தி தருகிறோம். அதையும் பயன்படுத்திக்கங்க, வாங்கி பயன்பெறுங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனல் இதுபோல் நிறைய நாட்டுக்குட்டை, குறிப்பாக சிவகங்கை சர்க்கரை குட்டை இன பசுக்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடித்தமான எந்த ஒரு பசு வந்தாலும் உடனடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கோங்க. நன்றி.